السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. صدق الله العلي العظيم. சர்வ புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவு பற்றியும் அதனுடைய பிரதிபலனை பற்றியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாகவே நாம் கண்ட கனவுகளை பிறரிடம் கூறுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒன்று நல்ல கனவாக இருக்கலாம், அதை வெளியில் சொல்வதின் மூலம் நல்லதும் நடக்கலாம், அல்லது அந்த நன்மையின் மீது பொறாமை கொண்ட உறவுகளால் தீங்கும் ஏற்படலாம் என்பதை மார்க்க அறிஞர்கள் நமக்கு கற்று கற்றுத்தராங்க, உபதேசிக்கிறாங்க. கெட்ட கனவாக இருந்தால் அதன் தீமையை விட்டும் வல்ல இறைவனிடம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுத்தராங்க. அதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழிகளை நம்ம பார்க்குறோம். இவ்வாறு சொல்லுவாங்க: தான் கண்ட கனவை பற்றி பிறரிடம் சொல்லாதவரை அந்த கனவு பறந்து செல்லும் பறவையின் காலடியில் ஒட்டி இருக்கும் சிறு துரும்பு தூசி போன்றதாகும். ஆனால் அந்த கனவு பற்றி யாரிடமும் கூறிவிட்டால் அந்த கனவின் பலன் ஏற்படுவது நிச்சயம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீசுகளை நம்ம பார்க்கிறோம். எனவேதான் அறிஞர்கள் அல்லது இறை நேசர்கள் இறை நேசர் அல்லாதவரிடம் பற்றி பிரஸ்தாபிக்க வேண்டாம். ஒன்று நல்லவங்கள்ட்ட, அறிஞ்சவங்கள்ட்ட, இந்த கனவை பற்றி தெரிந்தவங்கள்ட்ட சொல்லலாம், அல்லது இறை நேசர்கள்ட்ட சொல்லலாம். அது அல்லாதவர்களிடம் கனவு பற்றி பிராஸ்த பிரஸ்தாபிக்க கூடாது, சொல்ல வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழிகளை நாம் பார்க்கிறோம். நாம் கண்ட கனவு பலித்துத்தான் ஆகும் என்பது கட்டாயமில்லை. எனவேதான் அந்த கனவை பற்றி கண்டவரிடம் கூறலாகாது என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுக்கு நடந்த நிகழ்வை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சுட்டி காண்பிக்கின்றான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் இவ்வாறு சொல்வான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதினோரு விண்மீன்களையும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சிரமம் சாய்ப்பதாக சிரம் சாய்ப்பதாக சஜிதா செய்வதாக கனவு கண்டு தன்னுடைய தந்தையிடம் கூறுகின்றார்கள். அதாவது பதினோரு விண்மீன்களும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சிரம் சாய்ப்பதாக கனவு கண்டு தனது தந்தையிடம் கூறுகின்றார்கள். அதை செவியுற்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தந்தை அவர்கள், என் தவ புதல்வனே, எனது அருமை மகனே, உனது இந்த கனவு பற்றி உனது சகோதரர்களிடம் கூறாதே. இந்த கனவு உனக்கு வருங்காலத்தில் உயர்வு கிடைக்கப் போவது பற்றி குறிக்கிறது என்பதாக நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய அருந்தவ புதல்வரான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இது குர்ஆனுடைய வசனமாக நாம பார்க்கிறோம். ஏனென்றால் ஷைத்தான் மனித சமூகத்திற்கு பகிரங்கமான விரோதி. அவன் உமது சகோதரர்களின் மனதில் உள்ள பொறாமை எண்ணத்திற்கு தூபமிடுவான் என்று அறிவுரை வழங்கினார்கள் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன? அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பதவிகள், உயர்வுகள், இதை பார்த்து பொறாமை கொண்டு விட்டால் இன்னும் அதிகமான முறையில் குரோதம் கொள்வார்கள். ஏற்கனவே பல முறையில குரோதம் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில இருந்தவங்க மேலும் குரோதம் கொள்வாங்க. அப்படிங்கிற அடிப்படையில நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. கனவுக்கு உண்மையான விளக்கம் காணுவோர் மிகவும் குறைவானவர்கள் தான். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் எகிப்தை ஆண்ட மன்னன் ஒரு கனவு காண்கிறான். அதை பற்றி வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு சொல்வான். வகாலல் மலிக்கு இன்னி அரா சபஅ பகராத்தின் சிமானி சிமானி யஅகுலுஹுன்ன சபஉன் இஜாஃபுன் வசபஅ சும்புலாத்தின் குதுரின் வ உഖர யாபிசாத் யா அய்யுஹல் மலஉ அஃப்தூனி ஃபீ ருயாய இன் குன்தும் லிர்ருயா தஅபுரூன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அந்த மன்னன், எகிப்தை ஆண்ட மன்னன் இவ்வாறு கனவு கண்டான். கொழுத்த ஏழு மாடுகளை ஏழு நலிந்த மாடுகள் அடித்து வீழ்த்தி உண்பதையும், ஏழு பசுமையான கதிர்களையும் சருகாகிவிட்ட ஏழு கதிர்களையும் கனவில் காணுகிறான் அந்த எகிப்தினுடைய மன்னர். உடனே தனது சபையோர்களை அழைத்து, நீங்கள் இந்த கனவுக்கு என்ன செய்யுங்க, விளக்கம் தாருங்கள் என்பதாக அந்த மன்னன் கேட்டான்.
அவர்கள் அனைவரும் இது பகல் கனவு என்று பதில் கூறிவிடுகிறார்கள். அந்த சபையில் இருந்த ஒரு பணியாளர் ஒருவர் என்ன செய்றாங்க, கூறுறாங்க, கனவுக்கு உண்மையான விளக்கம் கூறுபவர் ஒருவரை நான் அறிவேன், அவரிடம் இந்த கனவுக்கு நான் விளக்கம் கேட்டு வருகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று அரசரின் கனவுக்கு விளக்கம் கேட்டார்கள். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு பதில் கூறினார்களாம். இந்த மன்னர் ஆட்சியில் தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் நவதானியங்கள் சிறப்பாக விளைந்து நாடு செழித்தோங்கக்கூடியதாக இருக்கும். அதன் பின் ஏழு ஆண்டுகள் கடும் பஞ்சம் ஏற்பட்டு வறட்சி தாண்டவமாடும் என்பதாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் தந்தார்கள் என்பதாக இறைமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றார். அதன் பின்னர் அந்த பஞ்சத்தை விட்டும் பாதுகாக்கும் வண்ணம் மக்களை என்ன செஞ்சாங்க, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாத்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். கனவுக்கு உண்மையான விளக்கம் கூறுபவர்கள் அரிதாகிவிட்ட இந்த காலத்தில் நாம் கனவு கண்டால், யா அல்லாஹ், இந்த கனவின் முடிவு எனக்கு நன்மையாக்கி வல்லதாக இருந்தால் அதன் நன்மையை உன்னிடம் வேண்டுகிறேன் என்பதாக நாம் என்ன செய்யணும், கேட்க வேண்டும். இந்த கனவின் முடிவு தீமை அளிக்கக்கூடியதாக இருந்தால் அதன் தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த கனவை பற்றி அலட்டி கொள்ளாமல் இருப்பதே சால சிறந்தது என்பதை நமக்கு மார்க்க வல்லுநர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏனென்றால் தீய கனவு கனவை கண்டு திடுக்கிட்டால் அஊது பில்லாஹ் என்று கூறி இடது பக்கம் மூன்று முறை துப்பிவிட்டு திரும்ப படுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியாக இருக்கின்றது. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒரு கெட்ட கனவு கண்டா நாம் என்ன செய்யக்கூடாது, எல்லாரிடமும் சொல்லி இதுக்கு என்ன இதுக்கு என்ன இப்படி எனக்கு நடந்து போச்சு, இப்படி ஒரு கனவு கண்டன என்பதாக சொல்லி விடாமல் அந்த தீயதை விட்டும் வல்ல இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடிவிட்டால் அந்த தீமைகள் நடைபெறாத வண்ணமாக நாம் என்ன செய்யலாம், அதை விட்டும் பாதுகாக்கப்படலாம். அதே போன்று ஒரு நல்ல ஒரு கனவு கண்டால் ஒரு நல்லோர்களிடத்துல சொல்லலாம், பொறாமை கொள்ளாத அறிஞர்களிடத்துல, இறை நேசர்களிடத்துல சொல்லலாம். அப்படி அல்லாம எல்லோரிடமும் சொல்வதின் மூலமாக அது பொறாமையினுடைய வெளிப்பாடாக இந்த மனிதனுக்கு சில விளைவுகள் ஏற்படும் என்பதை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறின் மூலமாக நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள், அழகிய உபதேசம் நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய முடிவுகளை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் இந்த உலகில் நாம் நன்மையை பெறக்கூடிய, நாளை மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய, இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் கண்ணியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.